ஒரு பயங்கரமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். பீச்சுக்கு பக்கத்திலேயே இருக்காது, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கு. அதில் பில்டிங்கும் இருக்கு. பார்க்கவே ஒரு வித்தியாசமா இருந்தது, பார்க்கவே பயன் தரக்கூடியமா இருந்தது. யாரும் இல்லை தானே. இப்போ இதுல வந்து அலைகள்ற சத்தமும் காற்றுன்ற சத்தமும் தான் இருக்கு, மற்றும் சில பறவைகள்ற சத்தமும் தான் கேட்டுக்கொண்டிருக்கு. யாருமே இல்லை. ஆ, செலவு பண்ணிருக்கிறாங்க. இதுவும் அதுக்குரிய பில்டிங் தானே ஃபுல்லாவே.
ஓ ஓ
Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இன்றைய காணொளி ஒரு வித்தியாசமான ஒரு காணொளியாக இருக்க போகுது. அதனால் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் வந்த இடம் அப்படி ஒரு பயங்கரமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். யாருமே இல்லை. இப்போ நாங்கள் மூணு பேர் மட்டும் தான் நிற்கிறோம். இந்த இடத்தை சேர்ந்த ஒருவரும் அடுத்தது கல்லடி பீச் போய் தான் நிற்கிறோம். இப்போ சில நாட்களுக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் ஓந்தாச்சி மட பீச் மற்றும் சில பகுதிகளை நான் காட்டிருந்தேன் தானே. அதில் குறிப்பாக ஒரு இடத்தை நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம், பீச்சுக்கு பக்கத்திலேயே இருக்காது, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கு. அதில் பில்டிங்கும் இருக்கு. பார்க்கவே ஒரு வித்தியாசமா இருந்தது, பார்க்கவே பயன் தரக்கூடியமா இருந்தது. யாரும் இல்லை தானே. இப்போ இதுல வந்து அலைகள்ற சத்தமும் காற்றுன்ற சத்தமும் தான் இருக்கு, மற்றும் சில பறவைகள்ற சத்தமும் தான் கேட்டுக்கொண்டிருக்கு. யாருமே இல்லை. நீங்க இந்த இடத்தை பத்தி இப்ப என்ன சொல்ல போறீங்க? ஏன் அந்த எரிபொருள் நிலையம் நிரப்பு நிலையம் கைவிட கைவிட்டவங்க?
என்ன காரணத்துக்கான தெரியாது, எங்களை காட்டுவதற்காக தெரியா.
ம் இல்லை, இப்போ ஏற்கனவே இது காட்டு பகுதியாக தானே இருந்திருக்கும். இப்போ இதில் தார் ரோட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஏற்கனவே ஓ காட்டு பகுதியாக தான் இருந்து ஏற்கனவே. அதால் இப்போ அதை கை விட்டுதாங்க. என்ன முடிவுன்னு சொல்லலை என்ன ஒழுங்கா பழக்கம்.
எப்போ எத்தனை வருடங்கள் இருக்கும்
இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா பதினஞ்சு வருஷமா இருக்கு.
அப்படின்னு?
ஓ கிட்ட இல்லை இப்போ கட்ட கட்ட
அப்போ அந்த சுனாமி அந்த அது வந்ததுக்கு பிறகு தானே அதெல்லாம் கட்டிருப்பாங்க.
ஓ ஆமாம், சுனாமி வந்தது அப்புறம் எல்லாம் கட்டி ஆரம்பித்தாங்க.
ம்
எல்லாம் ஆரம்பிச்சு தான் எடுத்தவங்க ஒழுங்கா தான் எடுத்தாங்க. அது அப்புறம் விட்டுட்டாங்க, கை விட்டுட்டாங்க. என்ன முடிவுன்னு தெரியலை இன்னமும்.
ம் சில தகவல்களை இப்போ ஊராக்கிட்டையும் கேட்டுருந்தாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, போய் தேடுங்க, கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக ஒரு பயங்கரமாக பாக் பார்க்குற பார்வையாளர்களுக்கு ஒரு என்ன ஒரு புதிய ஒரு ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்னு சொன்னாங்க. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். என்ன இப்போ அமா அமானுஷ்யமாக நடந்திருக்கா?
ம் ம்
ஆ அமானுஷ்யம்னு சொன்னால் அந்த பேய்கள் அப்படி இது.
அப்படி சிலாக்கள் கண்டிருக்காங்க, நேரில் கண்டிருக்காங்க சிலாக்கள்.
ம் என்னென்னு சொன்னால் பக்கத்துலேயே இருக்குது தானே, சவக்கால் இருக்குது தானே, சவக்கால் இருக்குது.
ஓ பக்கத்துல
இப்போ நூறு மீட்டர் தூரத்தில் சவக்கால் இருக்குது. இங்கால ஃபுல்லாக காடு, இங்கால பார்க்கலாம். இதானே ஓந்தாச்சி மட பாலம்.
இல்லை கோட்டைக்கல்ல ரிஞ்சால் இருக்கிறது.
ஆ கோ கோட்டைக்கல்லாறு.
ஓ, கோட்டை கல்லாறு அங்கே நடுவில் ஆறு இருக்கு.
ஆ, அந்த கோட்டைக்கல்லாறு அந்த இதில் இங்கே பாதை தெரியும், இந்த ஆறு இருக்கு.
ஓ, பா அதில் பாதை போட்டவங்க அதையும் கை விட்டுட்டாங்க.
இதில் பா பா பாதை போட்டவங்களா?
ஓ, பாதை இருக்கு அதில். பாதை இடம் மட்டும் பாலமாய் போட்டவங்க இடையோட நித்தாடித்தாங்க.
என்ன பாதை? அந்த பாலம் மாதிரியா நிப்பாட்டிட்டாங்க. அதையும் பார்க்கலாமா?
ம். ஓ, இப்போ பார்க்கலாம்.
இப்போ பார்க்கலாம். சரி, ஓகேங்க. இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க, பாப்போம் என்னென்ன விடயங்கள் இதில் இருக்குன்னு பாருங்க. எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னு சொன்னா, இந்த காட்டு பகுதியில் இப்போ எவ்வளவு செலவு பண்ணி அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை கட்டிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் கைவிட்டுட்டாங்க. அதுக்கான காரணம் தெரியல அவங்களுக்கு தான், கைவிட்டவங்களுக்கு தான் தெரியும்.
ஆம்.
அல்லது இந்த இடத்துல யாரும் வராததால. இப்போ என்ன காரணத்துக்காக எரிபொருள் நிலையம் இது?
இதுக்கு முந்தி வெள்ளைக்காரங்க இருந்து ஒரு ஜாட்டன் ஒரு போட் சாமான் செஞ்சவங்க.
ஆ ஆ ஆ
அவங்களையும் சில வந்து அவங்க தான் இந்த இதெல்லாம் செஞ்சு அதில் இப்போ விட்டுட்டாங்க, கை விட்டுட்டாங்க. அவங்களும் போய்த்தாங்க, அதில் கை மட்டுத்தாங்க.
அவங்களும் போயிட்டாங்க. ஆ, ஓகே ஓகே. இப்போ அந்த போட்டுக்கு எரிபொருள் தேவைன்றதால அதில் சேமித்து வச்சு அப்படி.
அந்த அதுகளுக்காக செஞ்சு.
ஆ, ஓகே, சரி, ஓகேங்க. இதில் நிறைய செலவு பண்ணி ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தை கட்டிருக்கிறாங்க மற்றும் பாலம் கட்டிருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் பார்ப்போம். என்ன காரணம் இப்போ பார்த்தா தானே தெரியும். இப்போ இந்த இடத்த பார்த்தா தானே தெரியும். இப்போ நம்ம ஒரு முடிவு ஒன்று எடுக்கலாம், இப்போ இதற்காக தான் கைவிட்டிருக்கிறாங்கன்ட்டு.
ம்.
அப்போ உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் இருக்குன்ட்டு. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோவுக்கு உதவியாக இந்த இடத்தை சேர்ந்தவர் ஒருவர் வருவார். ஆனால் அவர் வீடியோவுக்கு வாரத்துக்கு விரும்பலை. அவர் எங்களுக்கு வழிகாட்டுவார். அதோட சேர்த்து கல்லடி பீச் போய் வந்திருக்கிறார். வாங்கல வாங்கல, கல்லடி பீச் போய் வந்திருக்கிறாரு. இவரும் நானும் தானே இப்போ போக போகிறோம். அன்றைக்கு பார்த்த உடனே எப்படி இருந்தது? இப்போ உனக்கு சொந்தமான இடம் தானே, இப்போ உங்களிடம் தானே இது.
ஓ ஓ நம்ம இடம்.
நீயும் வரலன்னு சொன்னா, முதல் தடவையா வந்தேன்னு சொன்ன நீ தானே.
ஓ மாத்திர ஓ
அந்த இடத்தை பார்த்த உடனே இப்போ நம்ம பைக்ல வந்து நம்ம ரொம்ப நேரம்லாம் நிற்கல.
ஓ
நாங்கள் அப்படி ஒரு ரவுண்டு நடிச்சது. நாங்கள் அங்கால பக்கம் என்ன இருக்கு, வளர்ச்சி என்ன இருக்குன்னு எல்லாம் பார்க்கல. முதல் தடவையா பார்க்கும்போது உனக்கு எப்படி இருந்தது?
பயங்கரமாக இருந்தது.
ம். அதுக்கு பிறகு இன்றைய தினம் காலையில வந்து இப்போ சில ஆட்கள்கிட்ட கேட்டு நாங்கள் எப்படிப்பட்ட இடம் இது, நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்கலாமா, கேட்கத்தானே வேணும், சும்மா போயிட்டு வீடியோ எடுக்கலாம் தானே ஒரு இடத்தையும். அப்போ கேட்டு நாங்கள், அப்போ எடுக்கலாம் பிரச்சனை இல்லை, இப்போ நீங்கள் போங்க, உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ ஓ பயமாக இருக்கு.
பயமா இருக்கா? ஆ,
பார்க்க பக்கத்தில் சவக்காடையும் இருக்கு தனி.
சவுக்கால அமெரிக்கா ஆள் பயந்து பயந்து தான் வந்தது. ஆள் இங்கே அங்கால பக்கம் பார்க்கவே இல்லை, சவுக்கால இங்கால பக்கம் தான் பார்த்து வந்தேன். சரி, இவ போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்று. மதிய நேரம் சில பேர் சொல்லுவாங்க மதிய நேரத்தெல்லாம் பேய்கள் எல்லாம் வருமன்று.
ஓ
மதியத்துலேயும் நைட்லேயும் தானே கொஞ்சம் அவங்களுக்குரிய நேரம்னு சொல்லுவாங்க. இப்போ பேய் மேல நம்பிக்கை இருக்கு தானே, அதுதானே அதுதானே பயப்பட்டு கொண்டிருக்கிறா.
ஓ
சரி, அதெல்லாம் நம்ம அதெல்லாம் பார்க்க தேவையில்ல. இப்போ நம்ம போயிட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம், நம்மளுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். ஓகேங்க. ஆனால் பதட்டம்ன்றது இருக்குன்னு தானே, என்ன இப்போ என்ன நடந் நடக்கும்ன்ற மாதிரி, என்னென்ன நம்ம காணுவோம்ன்ற மாதிரி அந்த பதட்டம்ன்றது இருக்கு. பயத்தை தானே அந்த பதட்டம்ன்றது இருக்கும். என்ன இப்போ நான் சொல்கிறேன், நம்மளுக்கெல்லாம் பதட்டம் தான் இருக்கு, பயம்ன்றது இருக்காது, பதட்டம்.
ம்
ஓகே, அப்படியே பின் அந்த இதையும் காட்டி விடுங்க. என்ன ஃபுல்லாக பாருங்க, இங்கெல்லாம் கடற்கரை.
இங்கால கடற்கரை, இங்கால ஆறு. இப்போ அங்கால முகத்துவாரம் இருக்கு.
ஓ
ஆ முகத்துவாரம் அங்கால இருக்கு.
ம்
அதான் எந்தவித ஒரு சத்தத்தையும் பார்க்கல. ஏன்னா அங்கெல்லாம் வாகனங்கள்லாம் போகும் அந்த பாலத்தை தானே, இந்த வாகன சத்தம்ன்றதும் இல்லாமல் இருக்கு.
இல்லை.
இப்போ போயிட்டு வா, உள்ள போமா? ரெடி தானே? சரி ஓகே, உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சரி ஓகேங்க, இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். எதுக்கிட்ட பாலம் இருக்கு? கிணறுலாம் இருக்கு.
ம்
ஏன் இந்த இந்த இடத்துல ஏன் கிணறு கட்டினாங்க தெரியுமா? அது ஆ சுனாமி, அந்த சுனாமிக்கு முதலா?
முந்தி ஆக்கள் இருந்தவங்க. ஓ அதுக்கு நாங்கள் வந்து பிறகு இங்கே ஆக்கள் இல்லை.
ம் மதிய நேரம். கெப்பும் எடுத்து வரல. இங்கே வந்ததுக்கு பிறகு தான் கெப்பு நினைப்பே வந்தது. என்னென்னு சா என்னென்னு சொன்னால் அவசர அவசரம் வந்ததால் காலையில் எழும்பி இவனுக்கு இப்போ கல்லடி பீச்சு போய்க்கு தான் டைம் பிரச்சனை. அதனால் அவசர அவசரம் வந்ததால் கெப்பும் எடுத்து வரல.
தண்ணி கலர்ல இருக்கு.
தண்ணியா மண்ணா? அது
மண்
தண்ணி தண்ணி
மண்ணு மண்ணு இங்கே மண்ணு, தண்ணி இல்லடாப்பா.
மண் மண் தண்ணி பற்றி மண்.
ம்
வெயில் தண்ணி.
இப்போ நாங்கள் அந்த பாலத்தை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். ம் இதான் பாலம். ஆனால் இதாலேயும் இப்போ வாராங்க தானே, இந்த தடம் இருக்கல வாக்கள் போகிற தடம்.
தூண்டல் போட வீசுறதுக்கு.
ஆ அதுக்கு வந்து கொண்டு அரிப்பாங்க. கெப் கெப் கொண்டு வந்திருக்கிற நல்லம்.
கருங்கல்
அதை அப்படி கல் போட்டு இப்போ அது வரைக்கும் பாலம் போடுவோம்னு யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த திட்டம் வந்து ஃபுல்லாக முடியல.
இவ்வளோ கல் கொட்டியிருப்பாங்கண்ணே, இவ்வளோ கல் கொட்டியிருப்பாங்க.
ஆ எவ்வளோ கல்லை கொட்டிருக்கிறாங்க தெரியல.
நல்ல ஒரு பாலம் மட்டும் போட்டு.
எதற்காக அப்படி கைவிட்டாங்களோ தெரியல. இப்போ மழை நேரங்கள்ல இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும் தானே, அப்போ அந்த ஒரு காரணத்துக்காகவும் இருக்கலாம்.
ஓ ஓ நிரம்பும் பாலத்தை புல்லா போட்டா நல்ல
ஏன் நல்ல சொல்ற, எதனால?
மக்களுக்கு.
ம் சரி ஓகே, வாங்க போ முன்னுக்கு அப்படியே.
வந்து வந்து பார்ப்போம். ஆ கவனம் கல் கொஞ்சம் மோசம்.
சரி ஓகேங்க, இப்போ இங்கே வந்துட்டோம் நாங்கள். செலவு பண்ணிருக்கிறாங்க. இதுவும் அதுக்குரிய பில்டிங் தானே ஃபுல்லாகவே.
ஓ
ஓ
எரிபொருளை ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி, இந்த என்ன இந்த எரிபொருளை எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஒரு ஆள் ஏறுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
எங்களோட பைக் அந்த அருகி, எங்களை கூட்டி வந்து வர்ற சைக்கிள் அந்த அருகி. நீங்கள் இந்த இந்த இடத்த பார்க்கலாம். ஏன்னா இது வளவு தான் அங்கால.
ஓ இது பழம்
ஆ வீடெல்லாம் இருக்கு அதுக்குள்ளே? இல்லை இருக்கா?
வீடு. ஓ இப்போ ஒரு ஆள் ஒரு ஐயா இருக்காரு.
இப்போ அதுக்குள்ளே இருந்து இருக்காங்களா? ஆ இருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ம் ஆ வளவை பார்க்க வராரு.
ஓ ஒரு ஐயா இருக்காரு வள பார்க்க.
கிணறுகள்
ம் இப்போ நாங்கள் வந்த ரோடாக தான் தெரியும் தானே, ஒரு வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மரம், இங்கால சவுக்கு மரம், இங்கால அந்த சில சில மரங்கள், வெப்ப மரம், என்ன கள்ளி மரம் தானே அது, கள்ளி மரங்கள்.
ஓ, கள்ளி மரம், கள்ளி மரம்
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே கள்ளி மரம் தான். இந்த இதில் இந்த வேலி ஓரங்களில் ஃபுல்லாகவே கள்ளி மரம் தான். இது தானாகவே வளர்ந்ததா இல்லை இந்த ஆட்கள் அந்த வேலிக்கு நாட்டுன்னு இந்த இயற்கை வேலி என்று சொல்லுவாங்க தானே, அப்போ அதுக்கு நாட்டிருக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஆக்கள் ஓ
நெட்டெல்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த இந்த அடிக்கிறாங்க.
அங்கே எங்கால ஒருவங்கட இது.
நெட்டு.
ஆனால் இப்போ ஒரு காலத்தில் வந்து இதை டெவலப் ஆக்கணுமென்று ட்ரை பண்ணி இப்போ நிறைய பேர் இந்த வளவுக்கு வந்து பாருங்க, போசெல்லாம் போட்டு எவ்வளோ பெரிய வளவுக்கு போசெல்லாம் போட்டு வேலி அடைச்சிருக்கிறாங்க.
ம் ஓ
கட்டாயமாக அந்த பாலம் வந்து கட்டிருக்க நிறைய பேர் இங்கே வந்திருப்பாங்க. என்ன
ம்
ம்
இந்த பீச்சுக்கு வந்து இதால் வரக்கூடிய ஒரு
இந்தியாவில் ஊர் இந்தியாவில் ஊர் கோட்டகலத்தை பாட்டி அந்த பாட்டியெல்லாம் வந்திருப்பாங்க.
பீச்சுக்கு வந்து இந்த பாலத்தால் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாருங்க, இந்த கிணறை பார்ப்போம், பெரிய ஒரு கிணறு.
அங்கே ஒரு பில்டிங் எல்லாம் இருக்கு. தண்ணி பற்றிட்டு வருது. சுனாமி
தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கிறாப்பா. இங்கே பாருங்க,
ம்,
அதுக்குள்ள ஒரு பைப் ஒன்று கிடக்கு, ஸ்லோன் பைப்.
ஆமாம் ஆமாம்,
இந்த இது என்னது என்ன இந்த இருக்கிறது?
அது ஒரு ரூம் தான்.
அது ஒரு ரூம் தான். அப்போ வாங்க, அந்த ஒரு கிணறு இருக்குன்னு. இப்போ முதல்ல இங்கெல்லாம் வீடாக இருந்ததா?
அங்கே ஃபுல்லாக. ஓ, வீடெல்லாம் உடஞ்சி இடங்கள்லாம்.
ம், இங்கே பாருங்க, இந்த ஒரு பில்டிங். அப்போ இந்த சுனாமி அந்த டைம்லலாம் இப்போ இதில் இருந்திருப்பாங்க.
ஓ, அதுக்கு முந்தியெல்லாம் இருந்தது.
ம், பாருங்க, இந்த இதுதான் கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் ரெண்டு சைட்டும் மரம்
பயங்கரமான ஏரியா மாதிரி, பயங்கரமா இருக்கு.
இல்லைங்களா? ஆமாம். இந்த வீடியோ பார்த்துட்டு தம்பி நீங்க பகல்ல போயிருக்கிறீங்க, இரவு நேரத்துல போங்கன்னு சொன்னா வருவியா? இங்க வருவியா?
ஓ வருவோம். ஓ ஓ
தனியா வருவியா? நான் வரமாட்டேன்னு.
நான் வருவேன்.
ஆ, பெரிய அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போனோமா இருக்கு இந்த செக்ஷன்டா. இங்க இந்த கள்ளி கள்ளி மரங்கள் நல்லா இருக்குன்னு உள்ளுக்குள்ள இறங்கி பாப்போமா?
மரம். ஆ,
ஏன்னா அந்த அடர்ந்த காத்து இந்த இந்த இதுக்குள்ள வந்தா இப்போ அடர்ந்த வளைச்சு அடர்ந்த காட்டுக்குள்ள வந்த மாதிரி ஏறி இருக்கு.
காட் கிடக்குன்னு பாருங்க, காட்டு ஏரியா பயங்கரமா இருக்கு இந்த ஏரியாவுக்குள்ள.
ம், பயங்கர அடர்ந்த காடு.
பாருங்க, நாங்கள் ஒரு காட்டு பகுதியில் வந்துருக்கோம்.
ம் ம், அப்படி அப்படியே வளைச்சு காட்டுங்க.
வந்தாச்சு மேடம்.
அப்போ ஞானில எல்லாம் வந்து அது தெரியுது. இது என்ன மரம் இது?
இந்த ஜன்னல் மரம்
ஆ
இந்த என்ன
இதில் நான் ஷூ போட்டிருக்கிறாரா? எனக்கு முசுறு ஏறல, உனக்கு ஏறுதுடா.
இங்கே
ம்
ஷூ தான் போடணும். நீ காட்டு ஏரியாவுக்குள்ள போகிறோம்.
ஆமாம் ஆமாம். இதில் சரியான பேர் தெரியானே, ஆனால் நல்ல இணலாக இருக்குது தானே, இணல் மரமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கள்ளி பழம் இதுதான். இந்த கப்பம் பூ வந்து விழுந்தது. ம் தொட்ட உடனே விழுந்தது.
அப்படிதான்
அப்படி கிட்ட கொண்டு வாங்க பா, காட்டுவோம். அப்படி தொடுவாப்பம் விழுதண்டாப்பா பூவத்தோட.
தொட்டா குத்தி போட்டு.
ம் ம் சரியான வெயில் என்ன?
ம்
ம் ஆனால் அந்த வீடியோ மூலமாக பார்க்கும்போது இந்த பச்சை பசேல் என்று ஒரு என்ன ஒரு ஃபாரஸ்ட் ஒரு உணர்வு வரும். ஆனால் வந்து இந்த அவ்வளோ பெருசுன்னு சொல்லல என்ன, இப்போ நம்ம அதுக்குள்ளே போனாம இப்போ அடர்ந்த காடுமா இருந்தது தானே, அந்த உணர்வுமா இருக்கும்.
ஓ அங்கால சவுக்கு ரோட்டு இதோட நிப்பாட்டிக்காங்க, ஸ்டாப் பண்ணிக்காங்க.
விலங்கல. ம் இந்த இதுக்குள்ளேயும் போகிறாங்க.
இங்கே பாருங்க, ஒரு அகண்ட காட்டு
ம் அதெல்லாம் அந்த போயிருக்கிறாங்க. அந்த இலையெல்லாம் மட்டும் இந்த மரக்கிளைகள் எல்லாம் மட்டும் இருக்கிறாங்க. இந்த மரக்கிளைகள் எல்லாம் மட்டும் வழி மாதிரி போ. இதான இந்த வளவு என்ன ஃபுல்லாக வேலி அடைச்ச வளவு. நீங்கள் பார்க்கலாம் இந்த அருகே.
பயிரெல்லாம் போட்டுக்காங்க.
இது அப்படி எங்கே போகுது? அந்த ஆற்றுக்கு போகும் போல, ஆற்றுக்கு போவோம்.
ஓ ஆற்றுக்கு போகுது. இங்கே பாட்டி கோட்டை பாட்டி தோண அஞ்சரை ஆற்றை கடந்து கடலுக்கு போக வராங்க.
ஆ இங்கெல்லாம் வரவங்க. ஆ அதால் அப்படி இதால் நடந்து வருவாங்க. ம் விளங்கல.
இந்த பனை மரத்தோட சேர்த்து இது ஆலமரம்,
ம்
கள்ளி மரங்களை பாருங்களேன், எவ்வளோ பெரிய மரம் உண்டு கள்ளி மரங்கள்.
ம் இங்க அப்படி இருக்கேன். ம் பயங்கர வெயில். இங்கே வந்து இப்போ என்னென்னு சொன்னால் சில பேர் இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கு வருவாங்களாம். இப்போ என்ன சொல்கிற ஃபன் எடுக்கிறதுக்கு அப்படி வருவாங்களாமன்னு
மண் எடுக்கிறேன்.
இங்க பாரு என்ன படி வரையும் இங்கே அங்கால சவுக்கு மர காடுகள்
சொல்கிறாரு. நீங்கள் அங்கெல்லாம் பார்க்கலாம். அங்கால ஃபுல்லாக வந்து அங்கே சவுக்கு காடுகள் தான். அதில் ஒரு பைக் ஒன்று இருக்கு. அது இப்படி தான் சமைச்சு சாப்பிட அல்லது மீனவர்கள் வந்திருப்பாங்க. ம் ஓகேங்க, நீங்கள் பார்க்கலாம். அடுத்த இந்த கட்டடம் தான் இப்போ கைவிட்ட நிலையில் இருக்குது. மேலேயும் போகலாமா? முதலாவது இங்கே போயிட்டு பார்ப்போம். கேமரா அப்படி இப்படிங்க இந்தா ரீசெண்டாக கட்டின மாதிரி தான் இருக்குது பாருங்க. இந்த கல்லெல்லாம் பதிச்சிருக்கிறாங்க. என்ன எப்பன்னு சரியா தெரியாது. பத்து வருஷம் இருக்குமா?
பத்து பதினோரு வருஷம் இருக்கும்.
ம் ம் இங்கே பாரு.
வடிவாரி காட்டுன
ம்
புறா அதுகள் தங்கும் மேலே.
ம் முக்கியமா என்ன காரணத்துக்காக இது கட்டினவங்க?
பெட்ரோல் செட்டு மற்ற மீனவர் சங்கம் வாடிக்கையாளர்
ம் ஆ மீனவர் சங்க கட்டடம் மாதிரி.
மீனவர் சங்கம் வாடகைக்கு வந்து மீனவர் சங்கம் வந்து இருக்கிறது.
ம் நேராக அப்படிங்களா என்ன? ம்
மற்றது இது பெட்ரோல் செட்டு கட்டணும்.
ஆ பெட்ரோல் செட்டுக்காக. சரி, ஓகே. அப்படி இதால் பார்ப்போம். ஏன்னா இப்போ நிறைய பேர் இப்போ இதில் பார்த்தாலே சரி, நிறைய பேர் வந்து பேர் அடிச்சிருக்கிறாங்க. ஆ இதெல்லாம் ரூம் தானே என்ன?
ரூம்ஸ் பார்த்தீங்களா? இது வந்து மோட்டார், இது பிள்ளையார் கோயில்.
ம்
இது பாருங்க,
இது என்ன ரூம் தெரியல. We are welcome to U A E. ம்
நல்ல ரூம் மணி.
இங்கே ரூம்ஸ் வேர்த்து போயிட்டு.
ஐயோ, இந்த சின்ன மோட்டார் சாமான் வைக்கிறது.
ம்
இது ஒரு ரூம்ஸ் தான்.
ஆ இதெல்லாம் அங்கெல்லாம் போகணும் என்ன? சரி, நம்ம முன்பகுதியால் போவோம். மேலேயும் போகலாமா? மேலேயும் போயிட்டு பார்ப்போம்.
வாங்க காட்டு. இங்கே பாருங்க, இப்படியே அடிக்க வச்சிருக்காங்க.
ஆ லவ்வர்ஸ் நேமலாண்டா இதுக்குள்ள வந்து இப்போ யாரு பார்க்கறதுக்காக இப்படி அடிச்சு வச்சிருக்காங்க என்ன?
இங்கே பாருங்க, இடத்துல அடிக்கிறீங்க.
ஆ ம்
லவ் அஸ்தே
லவ்வர்ஸ் டே ரொஹான் லவ் டரு இந்த சதுஷன் லவ் ஃபுல்லாக அந்த மேலையா
குளவி கூடுகள் இருக்கி. ஓ, பயங்கரமாக இருக்கி போக பறவைகள் ரெச்சம் இருக்கி. எங்கால குளவி கூடுகள்.
எங்க? அது சின்ன குலவி கொடுக்கலா?
ஓ,
சின்ன தானே. மேலே போயிருக்கிறீங்களா நீங்க?
மேலே போய் போகணும்.
போகலாம் தானே. ஆ பறவைகள் ரெச்சம் இப்போ ஃபுல்லாக கைவிட்ட கைவிடப்பட்ட நிலைமையில தானே இருக்குது. அதனால் அப்படி இருக்கு.
இப்படி கிடக்கு.
ம் சரி, ஓகே, வா போய் பார்த்துட்டோம்.
வாங்க, அப்படியே உள்ள போ. சத்தம் கேட்குது, கீயா என்று சத்தம்லாம் கேட்குது.
ம் ம் எல்லா இடத்துலையும் பேர் தான் அடிச்சு வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, ரூம்ஸ் தான் எல்லாம்.
ம்
இப்போ கீழே இருந்த ரூம் ஆயிட்டாது உமனே, மேலே ரூம்.
இல்லை, இங்கே அந்த வேலை செய்கிறாக்கள் தங்குறதுக்காக என்ன இருக்கு, ரூம் கட்டிருப்பாங்க. அப்படி பாருங்க, ஃபுல்லாக அந்த ஜன்னல் ஓரத்தில் பாருங்க, இங்கே ஃபுல்லாக சவுக்கு காடு. இந்த பறவைகள் தான் இப்போ நிறைய தங்குது. அப்போ இதுக்குள்ள ஃபுல்லாக பறவைகள் தான். இது ஃபுல்லாக பறவை கூடாவே இருக்குது இதுக்குள்ள.
இங்கே பாருங்க, காட்டுங்க, பறவை கூடு, புறா, குளவி கூடெல்லாம் இருக்கு.
ம்
இந்த குளவி கூடு
ம் சரி வாங்க கீழே போ.
அதில் ஏறுவோம்மா, நம்ம ஏறி பார்ப்போமா?
ஏறல அடிக்கிறீங்க ஓத்தையில.
வா, நம்ம ரெண்டு ஏறி பார்ப்போம்மா. ஏறுவோமா?
வரும் வரும் வரும்.
இப்படித்தானே ஏறி இருப்பாங்க.
கிடங்கு இறங்கியா
ம்,
பார்ப்போம். பெட்ரோல் இருக்கணும்.
பெட்ரோல் இருக்காது.
சரி, பாலடைந்த வீடு வந்தாச்சி மேடம், வந்தாச்சி மேடம். பாருங்கள், இதுக்குலாம் அந்த பெட்ரோல் ஊத்துறேனே.
ம்
எவ்வளோ பாருங்க, மேலே ஏறி காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, கவனமாக இருக்கணும், விட்டுட்டான்.
ம் என்ன
கவனமாக இருக்கணும் நம்ம. இதுக்குள்ள நிரப்ப குளத்தி படம் புஸ்கண்டு
பெட்ரோல் இருக்காது தானடா, எவ்வளோ காலத்துக்கு இருக்குமா அது? இங்கேருந்து அந்த சப்ளை போகும்.
கரல் பிடிச்சிச்சு, கரல் பிடிச்சி.
ம்.
எத்தனை வருஷத்துக்கு இருக்கு ஏரியா.
இப்படி இப்படி இந்தியாவில் காட்டுங்க அப்படி என்ன இடத்த.
இதான் நாங்கள் எடுத்த இடங்கள். சரி, இறங்குவோம்.
ஆ ஆமாம். சரி பாருங்க, நாங்கள் நினைச்ச இடத்துக்கு வந்துட்டோம். ம் சரி, ஓகேங்க, இந்த வீடியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு என்ன கைவிடப்பட்ட ஒரு எரிபொருள் நெருப்பு நிலையம் மாதிரி ஒரு தொழிலுக்காக தான் இது கட்டிருப்பாங்க.
ஓ,
அப்போ கைவிடப்பட்ட ஒரு கட்டிடத்தை நம்ம பார்த்தோம். நாம எப்படி இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வந்து பார்த்தது?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ம் நினைச்ச மாதிரி பயமாக இருந்ததா?
பயம் இல்லை, பயம் ஒரு அளவுக்கு வந்து
ஓரளவு இல்லை. இப்போ பதட்டமாக இருந்தது, என்னென்ன இருக்குமோ என்றெல்லாம் பதட்டமாக இருந்தது.
கொஞ்சம் குறை பத. ஓ
ஆனால் நாங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு சில பேர் வந்தாங்க, ஒரு சில பேர் வந்தாங்க.
ம்
இப்போ அதான் சில பேர் தெரிஞ்சாக்கள் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க.
ம்
அப்போ சில பேர் வந்ததால் எங்களுக்கு ஒரு பதட்டமும் இல்லை, பயமும் வரல. ஏனென்றால் மனிதர்கள் நடமாடக்கூடிய இடமா தானே இருக்கு. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த பாலம் வந்து பூர்த்தி அடையும் என்று சொன்னால் இங்கால இருந்து இலகுவாக வந்து இந்த கடற்கரைக்கு வரலாம். பார்க்க வந்து ஒரு நல்லா தானே இருக்கு, நல்லா டெவலப் பண்ணினா நல்லா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். ம்
ம் இங்கால ஒரு இடம் ஒன்று, பெரிய இடம் ஒன்று. இப்போ சில நண்பர்களோட வந்து, சில பேர் நண்பர்களோட வந்து அவங்க என்ன சமைச்சு சாப்பிட்றாங்க. இங்கே வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது, ஒரு பைக் கொண்டு இருந்தது.
ம்
அப்போ நாங்கள் அதை அங்கே போயிட்டு வரும்போது ஒரு ஆள் போனார். அப்போ கேட்கும்போது சமைச்சு சாப்பிட்றாங்களாம்னு சொன்னாங்க.
ம்
அப்போ ஒரு சில பேர் வராங்களாம்.
ம்
இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஒரு ஆள்கிட்ட கேட்டோம் நம்ம தானே, அவர் சொன்னதெல்லாம் இல்லை, நான் கொஞ்சம் அப்படி பதட்டம் மாதிரியே இல்லை, இந்த இடம் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது.
ஓ ஓ
ஆனால் இரவு நேரத்தில் கட்டாயமாக பயங்கரமாக இருக்கும்.
அந்த மாதிரி
இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்போ இரவு நேரத்தில் போய் பாருங்கன்னு சொன்னா என்ன செய்வா?
இரவு நேரத்தில் வரணும், நம்ம கொஞ்சம் ஒரு பயம் மட்டும் வரும்.
பயம் உண்டு இப்போ இரவு நேரத்தில் பயம் உண்டு வரும் தானே.
இரவில் ஓட்ட ஒரு பயம் மட்டும் வரும். சவுக்காடை தாண்டி பக்கத்தில்.
ம் ம் ஆனால் வந்து பயம் இல்லைன்னு வந்து யாரும் சொல்லல தானே, எல்லாருக்கும் பயம். என்ன எல்லாரும் மனிதருக்கு பயம் ஏதோ ஒரு விதத்துல.
வாழ்க்கையில் மனிதனுக்கு பயம் இருக்கும்.
இப்போ பேய்க்கு பயம் இல்லாட்டியும் ஏதோ ஒன்றுக்கு பயமா இருக்கும் தானே.
ம்.
தனிமைக்கு பயமா இருக்கலாம். இரவு நேரத்தில் வந்தீங்கன்னு சொன்னா தனிமையா இருக்கும், அதுக்கு பயமா இருக்கலாம். அப்போ ஓகே பாப்போமே, கொமெண்டு என்ன வருதுன்னு பார்ப்போம். சரி ஓகே, நாளைய வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.